Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்றைக்கி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் சூட் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த குருமா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை இந்த வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
தக்காளி குருமா பண்ணுறதுக்காக தக்காளி 1/4 கிலோ எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேங்க. இதை கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு எடுத்து தோல் உரிச்சிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். பாருங்கள், வெந்துருச்சு. இந்த மாதிரி தோல் உறிஞ்சி வருது. இந்த தக்காளியை இந்த மாதிரி ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில் போட்டு வச்சிடலாங்க. ஜில்லுன்னா ஐஸ் வாட்டர் தேவையில்லை, நார்மல் வாட்டரில் போட்டுட்டு ஈஸியாக தோல் பிரிஞ்சு வந்துடும். சூடாக இருக்கிற தக்காளியை நல்லா நார்மல் வாட்டரில் இந்த மாதிரி போட்டுட்டோம்னா நமக்கு ஈஸியாக தோல் எடுக்க வந்துடும், சீக்கிரமாக ஆறிடும். இந்த தண்ணியை அப்படியே வச்சுக்கலாம். நம்ம இந்த தண்ணியை குருமாவுக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு வச்சுருக்குங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த தோலை தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்ச தக்காளி விழுதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாங்க. இந்த தோலை நல்லா பிசைஞ்சிட்டு இந்த தண்ணியும் அந்த தக்காளி விழுதோடு சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா குலுக்கிட்டு இந்த தக்காளி விழுதோடு சேர்த்துக்கலாங்க. வாணலியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்குங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக எண்ணெய் இருந்தால் இந்த தக்காளி குருமா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம். இதை 2 நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது போட்டாவே போதுங்க. கறி மசால் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சள் தூள் 2 சிட்டிகை. இப்போ இதில் நம்ம தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை தூள் சேர்த்து தண்ணியில் கரைச்சி சாம்பாரோட ஊற்றிடணுங்க.
அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கொரகரப்பாக அரைச்சி இதில் ஊற்றணுங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை தூளில் கலந்த அந்த தண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கூட ஒரு ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதை விட கம்மியாக கசகசா, இதையெல்லாம் நல்லா நம்ம கரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போது கரகரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து சாம்பாரோடு சேர்த்திடலாம். நல்லா கொதிக்குது, இதோடு ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். நாம் வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக விட்டால் வெந்துடும், கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கும் வந்துடும். இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கணுங்க. இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இது வந்து இட்லி, தோசை, பணியாரம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ஊற்றிட்டு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பச்சையாக அரைச்சி ஆட்டுறதை விட இந்த மாதிரி வந்து நம்ம வேக வச்சு செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்குது. வீட்டில் நீங்களும் இதே அளவுகளை வச்சு செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும் இந்த சாம்பார். நீங்கள் பணியாரத்துக்கு கூடயும் சாப்பிட்லாங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.